ரஜபுடைய மாதத்தில் முதலாவது பிறையில் இருந்து கொண்டிருக்கிறோம். சகோதரர்களே, இன்னும் ரமலானுக்கு இரண்டு மாதங்கள் தான் இருக்கிறது. இந்த மாதங்களை முடிவு செய்தவனும் அல்லாஹ். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லும் போது இன்ன இத்தத ஷுஹூர் இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ். மாதங்கள் அல்லாஹ்விடத்தில் பன்னிரண்டு. அது எப்ப இந்த மாதங்கள் பன்னிரண்டு என்ற விடயத்தை அல்லாஹ் சொல்லும் போது யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமி எப்ப படைக்கப்பட்டதோ அந்த நாளிலிருந்து மாதங்கள் பன்னிரண்டு தான். சகோதரர்களே, மாதத்தை படைத்த ரப்பு அல்லாஹ், பன்னெண்டை படைத்தவனும் அவன்தான். ஆனால் படைத்த ரப்பு அல்லாஹ் பன்னிரண்டில் நான்கை விசேஷமாக ஆக்கி வைத்திருக்கிறார். மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அது சங்கையாக்கப்பட்ட சங்கையான மாதங்களும் அதில் இருக்கிறது. நான்கு மாதங்கள் இருக்கிறது. சகோதரர்களே, இந்த ஆயத்துக்கு தஃப்சீர் செய்யும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது என்ன நாலு மாதம்? ஸலாசத்துன் முத்தவாலியாத், மூன்று மாதங்கள் தொடர்ச்சியாக வரக்கூடிய மாதம். துல்கஅதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம். துல்கஅதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம் மூன்றும் தொடர்ச்சியாக வரக்கூடிய மாதம். நான்காவது ரஜப், ஜுமாதல் ஆஹிரா, ஷஅபான் ரெண்டுக்கும் மத்தியில் உள்ள மாதம் ரஜபுடைய மாதம். அந்த மாதத்தில் தான் நாம் அடைந்திருக்கிறோம். சகோதரர்களே, உலமாக்கள் வழங்கப்படுத்துகிறார்கள், ஏன் அல்லாஹ் இந்த நான்கு மாதங்களையும் ஹுரும், சங்கையான மாதம் என்று சொல்லியிருக்கிறார். சகோதரர்களே, பல காரணங்களை சொல்லியிருக்கிறார். அதில் ஒரு பிரதானமான காரணம் தான், இந்த நான்கு மாதங்களிலும் அந்நியர்களுடன் யுத்தம் செய்ய முடியாது. அல்லாஹு தாலா யுத்தத்தை ஹராமாக்கிய மாதங்கள் இந்த நான்கு மாதங்கள். இன்னும் ஒரு கருத்து சொல்லப்படுகிறது, ஏன் அல்லாஹ் இந்த நான்கு மாதத்தை சிறப்பித்து குறிப்பிடுகிறான் என்றால், இந்த நான்கு மாதங்களிலும் எப்படி ஒரு அடியான் ஏனைய மாதங்களில் பாவம் செய்தால் என்றா அந்த பாவத்திற்கு அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய தண்டனையை விட இந்த மாதங்களில் செய்யப்படக்கூடிய பாவங்களுக்கு தண்டனை அல்லாஹ் அதிகமாக வைத்திருக்கிறார். சகோதரர்களே, அதே போன்றுதான் ஏனைய மாதங்களில் செய்யப்படக்கூடிய நலவுகளுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நன்மைகளை விட இந்த மாதத்தில், இந்த நான்கு மாதங்களிலும் செய்யப்படக்கூடிய நலவுகளுக்கு அல்லாஹ் அதிகமான நன்மைகளை வைத்திருக்கிறார். சகோதரர்களே, அதில் முதலாவது இரவை அடைந்திருக்கிறோம். இந்த இரவிற்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசேஷமான ஒரு சிறப்பை சொன்னார்கள். சகோதரர்களே, ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஐந்து இரவுகள் இருக்கிறது. இந்த ஐந்து இரவுகளும் அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டாலும் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய இரவுகள்.
சகோதரர்களே, அதில் முதலாவது இரவு ஒவ்வொரு வாரமும் இருக்கிறது. ஒவ்வொரு ஜும்ஆ வியாழக்கிழமை இரவு, ஜும்ஆ நாளுடைய இரவு. சகோதரர்களே, இந்த இரவையில் எதை கேட்டாலும் அல்லாஹ் ஒப்புக்கொள்கிறான். இரண்டாவது சகோதரர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த ரஜபுடைய முதலாவது பிறையின் இரவு, இன்றைய இரவு இருக்குதே, விசேஷமாக அல்லாஹு தாலா அடியான் எதை கேட்டாலும் ஒப்புக்கொள்கிறார். மூன்றாவது இரவு சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நிஸ்ஃபு ஷஅபான், ஷஅபானுடைய வரக்கூடிய ஷஅபானுடைய மாதத்தின் அரைவாசியின் பதினாறாவது இரவு, பதினைந்து முடிந்து பதினாறாவது இரவு நிஸ்ஃபு ஷஅபான், பராஅத்துடைய இரவு என்று சொல்வோம். சகோதரர்களே, அந்த இரவு எதை கேட்டாலும் ஒப்புக்கொள்ளப்படுகிறது. நான்காவது இரவு ஈதுல் அல்ஹா, ஹஜ் பெருநாளுடைய இரவு. ஐந்தாவது ஈதுல் ஃபித்ர், நோன்பு பெருநாளுடைய இரவு. சகோதரர்களே, இந்த ஐந்து இரவுகளிலும் எதை கேட்டாலும் அல்லாஹு தஆலா தங்கு தடை இல்லாமல் ஒப்புக்கொள்கிறான் என்று ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமதியான இரவுகளை அடைந்திருக்கிறோம். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இரவுகளுக்காக, இந்த மாதங்களுக்காக ரமலானுடைய மாதம் வருவதற்கு முன்னாலே ரஜபிலிருந்து துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான், யா அல்லாஹ் ரஜபிலும் ஷஅபானிலும் பரக்கத் செய்திடு, வபல்லிக்னா ரமலான், ரமலானை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை தந்துடு. சகோதரர்களே, ஏன் பரக்கத் செய்த, ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்தை கேட்டாங்கண்டா, ரமலானுக்குரிய தயாரிப்பை அல்லாஹ் ஷஅபானிலும் ரஜபிலும் வைத்திருக்கிறார். ரஜபும் ஷஅபானும் நோன்பு நோட்பதற்கு ரமலானுக்குரிய தயாரிப்புக்குரிய மாதங்கள் இது. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே பரக்கத்தை கேட்டிருக்கிறார். எனவே சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமதியான இரவுகளை அடைந்திருக்கிறோம். இந்த இரவுகளை பெருமதியாக பயன்படுத்திக் கொள்வோம். இஸ்திக்ஃபார், துஆ, திக்ர் போன்றவைகள், குர்ஆன் திலாவத் ஓதுற விடயங்கள்ல நாங்க கவனமாக இருந்து கொள்வோம். அதே போல எங்களுடைய தேவைகளை ரப்பிடத்துல முன்வைத்து, அல்லாஹ்விடத்தில் எங்களுடைய தேவைகளை முன்வைத்து, அவனிடமே நாங்க எங்களுடைய தேவைகளை எல்லாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு அடியாராக நாங்க ஒவ்வொருவரும் மாறுவோம். அல்லாஹு தஆலா காலத்தை தந்து, சந்தர்ப்பத்தை தந்து அடியான எதிர்நோக்கிறான், அடியான எதிர்பார்க்கிறான், என்னிடத்துல வரணும், என்னிடத்துல கேட்கணும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அப்படியான பாக்கியங்கள்.